அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். எதிர்பாராத தனவரவு யாருக்கு? அதாவது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அவருக்கு எதிர்பாராத தனவரவு உண்டா, அதற்கான கிரக நிலைகள் என்ன, அதற்கான தசாபுத்திகள் என்ன, அந்த எதிர்பாராத தனவரவு எப்பொழுது நடக்கும், எதன் வழியாக அந்த எதிர்பாராத தனவரவு கிடைக்கும் அந்த ஜாதகருக்கு என்பதை பற்றி அதை ஜாதகத்தை வைத்து எப்படி கண்டுபிடிப்பது, அதற்கான கிரக நிலைகள் என்ன, தசாபுத்திகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டஸ்தானம், 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த இரண்டு இடங்களும் வலிமை அடைய வேண்டும். 5ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற வேண்டும், அல்லது கேந்திர திரிகோணம் பெற வேண்டும், அல்லது சுபருடைய தொடர்பில் இருக்க வேண்டும், மறைவு பெறக்கூடாது. 9ஆம் அதிபதியும் அதே போல ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களிலே பலமாக இருக்க வேண்டும். இந்த 5ம் 9ம் பலமாக இருந்து ஒருவருடைய ஜாதகத்திலே 3ஆம் இடம் அல்லது 6ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்து திசை நடத்தும் பொழுது அவருக்கு பூமி மூலமாக எதிர்பாராத தனவரவு ஏற்படும். பூமி மூலமாக எதிர்பாராத தனவரவு எப்படி ஏற்படும்? ஒரு இடம் வாங்கியிருப்பார், அவர் சென்ட் கணக்கில் வாங்கியிருப்பார் அந்த இடத்த. அந்த இடத்துல ஏதோ ஒரு கட்டடமோ ஒரு ரோடோ வரும், அந்த நேரத்தில் அது வரும், அதுக்கு பக்கத்திலே போகும். அப்போ அந்த இடம் சதுரடி கணக்கில் மாறும். அப்போ திடீரென்று, அதாவது ஒரு சென்ட்டு 10,000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா சதுரடி 10,000 போகக்கூடிய அந்த திடீர் பொருளாதார வளர்ச்சி, திடீர் எதிர்பாராத தனவரவு, திடீர் தனயோகம் மாதிரி ஒரு லாபம், எதிர்பாராத அளவு பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பாக பூமி மூலமாக அந்த ரியல் எஸ்டேட், அந்த நிலத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த 5 9 பலம் பெற்று 3 6ஆம் இடத்திலே இருந்து செவ்வாய் தசை நடத்தும் பொழுது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்தில் 5 9 பலம், 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்று 3 6 இந்த ஸ்தானங்களிலே சந்திரன் இருக்க, அதாவது சந்திரன் இருந்து தசை நடத்தும் பொழுது அந்த 3 6ல அந்த 5 9 பலம் பெற்று 3 6லே தசை 3ஆம் இடத்திலோ அல்லது 6ஆம் இடத்திலோ சந்திரன் இருந்து தசை நடத்தும் பொழுது தானியங்கள் மூலமாக, இப்போ வியாபாரிகள்லாம் தானியம் வாங்கி வைக்கிறாங்க இல்லையா, திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ மக்காச்சோளம் வாங்கி வைக்கிறாங்க, 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறாங்கன்னா திடீரென்று விலை அவங்க வாங்கி வைக்கக்கூடிய டைமில் அந்த ரேட் அதிகமாகும், 3000 ஆகும். அப்போ டபுள் லாபம் கிடைச்சிடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி எதிர்பாராத தனவரவு இந்த 5 9 பலம் பெற்று 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் லக்னத்திற்கு பலம் பெற்று 3 6ஆம் இடத்திலே சந்திரன் இருந்து தசை நடத்தும் பொழுது இது இப்படியான எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்று கேந்திர திரிகோணம் அல்லது ஆட்சி உச்சம் மறைவு பெறாமல் இருந்து பலமாக இருந்து 3 6லே சுக்கிரன் இருந்து தசை நடத்தும் பொழுது 20 வருடங்கள் இல்லையா, அதாவது திடீரென்று எப்படின்னா சுக்கிரனா யார், ஆக்டர், அதாவது வாய்ப்பு தேடிக்கிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக வாய்ப்பு கிடைச்சி பயன்படுத்தி ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிக்கிறவர் ஒரு படத்துக்கு 5 கோடி 6 கோடி சம்பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுவார். அதாவது 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்ற ஜாதகருக்கு 3 6 சுக்கிரன் இருந்து திசை நடத்தும் பொழுது இது போன்று அந்த கலைத்துறை வழியாக பெருமளவு திடீரென்று பெறக்கூடிய லாபம். அதாவது 500 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாரிச்சவர் ஒரு படத்துக்கு 5 கோடி 50 கோடி சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அது உயர்த்திடும். எதிர்பாராத தனவரவை உயர்த்திவிடும், எதிர்பாராத வருமானத்தை உயர்த்திவிடும் அந்த சுக்கிர திசை. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்று 3ஆம் இடம் அல்லது 6ஆம் இடத்திலே புதன் அல்லது குரு இருந்து திசை நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலம் பெற்று 3ஆம் இடத்திலோ அல்லது 6ஆம் இடத்திலே குரு அல்லது புதன், இந்த ரெண்டு கிரகத்துல எந்த கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, யூக வணிகம், இவங்க போய் முதலீடு பண்ணக்கூடிய நேரம் அந்த ஷேர் படபடபடான்னு உயர்ந்து இவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பங்கு சந்தை வழியாக பெருமளவு பொருளாதாரத்தை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல இந்த புதன் 3 6ல இருந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடம் வலுப்பெற்று புதன் இருந்து நடக்கும் பொழுது கமிஷன் மூலமாக, ஏஜென்சி மூலமாக பெருமளவு வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது புதனும் குருவும் 3 6ல இருந்து 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலம் பெற்று இந்த புதன் திசையோ அல்லது குரு திசையோ நடைமுறைக்கு வரும் பொழுது யூக வணிகம், அதாவது பங்குச்சந்தையின் மூலமாக பெருமளவு பணம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவங்க எங்க அந்த நேரத்தில் இவங்க முதலீடு செய்யும் போது அந்த பங்கு உயர்ந்து இவர்களுக்கு பெருமளவு பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்றிருந்து 3ஆம் இடத்திலோ அல்லது 6ஆம் இடத்திலே சூரியன் இருந்து தசை நடத்தும் பொழுது அரசு வழியாக திடீர் தனயோகத்தை கொடுக்கும், அதாவது எதிர்பாராத தனவரவை கொடுக்கும். எப்படி என்றால், அதாவது அரசு சம்பந்தமான ஏதாவது கான்ட்ராக்டர், ரோடு கான்ட்ராக்டரோ பில்டிங் கான்ட்ராக்டரோ அரசு சம்பந்தமான ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கிடைச்சி அதன் வழியாக பெருமளவு சம்பாதிக்கக்கூடிய, எதிர்பாராத அளவு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த 5 9 பலம் பெற்று 3 6 சூரியன் தசை நடத்தும் பொழுது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்று சுக்கிரன், இந்த சுக்கிரன் சொல்லியாச்சு. அடுத்ததாக சனி ஒருவருடைய ஜாதகத்திலே 3 6 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் 5ஆம் இடமும் 9ஆம் இடம் பலம் பெற்று 3ஆம் இடத்திலே அல்லது 6ஆம் இடத்திலோ இருந்து சனி தசை நடத்தும் பொழுது இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸ் பண்ணி வச்ச ஒரு 2 தவணை தான் கட்டியிருப்பாங்க, திடீர்னு இன்சூரன்ஸ் மூலமாக அந்த முழு தொகையும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பெருமளவு திடீரென்று வரக்கூடிய பொருளாதாரமாக இருக்கும். ஒரு செகண்ட் ஹேண்டு வீட்டையோ ஒரு செகண்ட் ஹேண்டு ஒரு காரு வண்டி வாகனங்களையோ வாங்கி அதை ஒரு செகண்ட் ஹேண்டு வீட்டை வாங்குறாங்க. அந்த வீடு திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய அது ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி பெரிய அளவில் விற்றுருவாங்க. அந்த செகண்ட் ஹேண்டு மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்தும். அப்போ சனி 3 6 5 9 பலம் பெற்று 3 6 திசை நடத்தும் பொழுது இது போன்ற ஒரு செகண்ட் ஹேண்டு மூலியமாக வருமானம், இன்சூரன்ஸ் ஆயுள் காப்பீடு மூலமாக வருமானம், அதாவது 2 தடவை 3 தடவை கட்டிட்டு திடீரென்று அந்த முழு தொகையும் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவே 5 9ஆம் இடம் பலம் பெற்று 3 6 ராகு சனி சேர்க்கை இருந்து திசை நடத்தும் பொழுது, 3ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல ராகு சனி சேர்க்கை இருந்து திசை நடத்தும் பொழுது குறுக்கு வழி, குறுக்கு வழின்னா பார்த்தீங்கன்னா இந்த மூளை செலவை செய்து சம்பாதிக்கிறாங்க இல்லையா, இந்த 10,000 கட்டுங்க ஒரு மாசத்துல 20,000 வாங்கிக்கலாம், இல்லை 1 லட்சம் கட்டுங்க ஒரு மாசத்துல 2 லட்சம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மூளைச்சலவை செய்து இந்த சதுரங்க வேட்டை படத்தில் வர்ற மாதிரி அந்த மூளைச்சலவை செய்து திடீரென்று சம்பாதிக்கிறாங்களே குறுக்கு வழி. அதே மாதிரி மணல் கடத்தல், சட்டத்துக்கு புறம்பான எல்லா வேலைகளையும் செய்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. அதாவது 3 6 இருந்து சனி ராகு சேர்க்கை பெற்று 5 9ஆம் இடம் வலிமை அடைந்து இந்த 3 3ஆம் இடத்திலோ 6ஆம் இடத்திலோ சனி ராகு இருந்து சேர்ந்து சனி திசையோ ராகு திசையோ தசை நடத்தும் பொழுது இந்த மாதிரி அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3 6 10 11 இந்த அதிபதிகள் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்று, அதாவது 3ஆம் அதிபதி 6இலோ 6ஆம் இடத்த அதிபதி 3இலோ 10ஆம் இடத்த அதிபதி 11இலோ 11ஆம் இடத்த அதிபதி 10இலோ இப்படி பரிவர்த்தனை அடைந்து அவர்களுடைய தசை நடைபெறும் பொழுதும் எதிர்பாராத போன தனவரவு இருக்கும் அந்த கிரகத்தை பொறுத்து. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே ராகு 3, ராகு எப்பவுமே மாயாஜால கிரகம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து விரிவுபடுத்தும், எதையுமே பிரம்மாண்டப்படுத்தும். 3 உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3 6 10 11 ராகு இருந்து தசை நடத்தும் பொழுது சுபத்துவம், அதாவது லக்ன சுபருடைய நட்சத்திரத்தில் இருக்கணும், இருந்து தசை நடத்தும் பொழுது எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பொருள் வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த கோச்சாரத்தில் சனி 3 6 10 11, அதாவது உங்க சனி கோச்சாரத்தில் ராசிக்கு கோச்சாரத்தை, அதாவது கோச்சாரம்னா ராசிக்கு தான் பார்க்கணும். அந்த 3 6 10 11 இருக்கும் பொழுதும் நம்ம எதிர்பார்க்காத அளவு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். குரு கோச்சாரத்துக்கு ராசிக்கு கோச்சாரத்தில் 2 5 7 9 11ஆம் இடத்துக்கு, அதாவது ராசிக்கு 2ஆம் இடமோ 5ஆம் இடமோ 7ஆம் இடமோ 9ஆம் இடமோ 11ஆம் இடத்துல ராசிக்கு குரு வரும் பொழுதும் நமக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும், எதிர்பாராத தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.